வணக்கம், dollar city news. திருப்பூருக்கு புதுசாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு வாடகைக்கு ஒரு வீடு வேணும், அல்லது நீங்கள் ஒரு தொழில் தொடங்கியிருக்கீங்க, வீடும் ஆஃபீஸும் இருக்கிற மாதிரியான ஒரு இடம் வேணும், இல்லை ஒரு office வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சூப்பரான இடம் வேணும், அதுவும் சிட்டியில் சென்டரில் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்ல. கவலைப்படாதீங்க, திருப்பூரில் சூப்பரான இடம் இருக்குது. avinashi ரோட்டில் பத்மாவதிபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் வீடு வாடகைக்கு ரெடியாக இருக்குது. லிஃப்ட் வசதி இருக்குது, கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம், நல்ல காற்றோட்டம், தண்ணி வசதி, வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. கரெக்டாக எந்த இடத்துல அப்படின்னா avinashi ரோட்டில் gandhi nagarனு கேட்டு பாருங்கள். மெயின் road திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் gandhi nagar. அங்கே karur vysya bank இருக்கு இல்லையா, அதாங்க surya hotel பக்கத்தில், அதுக்கு நேர் பின்னாடி gandhi நகரில் karur vysya பேங்குக்கு நேர் பின்னாடி இந்த பில்டிங் இருக்குது. இந்த புதிய வீட்டில் நல்லா எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. நல்ல ஹால், 2 bedroom உங்க, சரிங்களா. இங்கேருந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ள ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். வாசல்லையே bus ஸ்டாண்ட் இருக்குது, கோயம்புத்தூர் போகிற பஸ் எல்லாம் ஏறிக்கலாம், நிறைய bus வசதி இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வீடு அல்லது அலுவலகம் அமைப்பதற்கு சூப்பரான இடம். 2 ஃபோன் நம்பர் தரோம், நோட் பண்ணிக்கோங்க. எதாவது டவுட்னா அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. என்ன வாடகை, என்ன advance எல்லாமே கேட்டுட்டு நேரில் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். திருப்பூரில் இப்போ business பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இப்போவே நீங்கள் இடத்த பார்த்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் தொழில் சூப்பராக நடக்கும், உங்கள் இல்லமும் அழகாக சிறப்பாக வளரும். சரிங்களா? 9442576079. இன்னொரு நம்பர் 9003452667. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம். 9442576079. இன்னொரு நம்பர் 9003452667. நோட் பண்ணிட்டீங்களா? இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வீட்டில் குடியேறி உங்கள் தொழிலும் வீடும் சிறப்பாக இருக்க dollar city news சார்பாக வாழ்த்துகள். அடுத்தது இது அரசு வேலைவாய்ப்புங்க. ப்ரொஃபஸர்ஸ் போஸ்ட்டுக்கு அப்ளிகேஷன் எதிர்பார்க்குறாங்க. குறிப்பாக ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் 155 விரிவுரையாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதை நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிறதுக்கு அந்த வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். www.trb.tn.nic.in கொடுத்துருக்கோம். எப்போ கடைசி தேதி அப்படிங்கிறத பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 24 முதுநிலை விரிவுரையாளர்கள், 82 விரிவுரையாளர்கள், 49 இளநிலை விரிவுரையாளர்கள் அப்படின்னு 150 பணியிடங்கள் காலியாக இருக்குது.
ஆசிரியர் தேர்வு மையம் இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கெல்லாம் அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை வச்சுக்காதீங்க. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக கல் வீசி பார்க்கும் பொழுது வெற்றி கனிகள் உங்கள் மடியில் வந்து விழும். சரிங்களா? இனி அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோக்கள் தகவல்கள் வருது. வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலும் நாங்கள் கொடுக்குறோம். உங்கள் மொபைலுக்கு தவறாமல் மிஸ் ஆகாமல் இலவசமாக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.